சிக்னல் லைட் மேல யார் உட்கார்ந்துருக்கா? வாசுன்னு ஒரு பையன், வயசு 25. அவன் எப்பவுமே ஈவினிங் ஆனா அவங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டு அவங்க அக்காவை பார்த்துட்டு குழந்தைங்களோட விளையாடிட்டு வருவான். அப்படி ஒரு நாள் அவன் போகலான்னு நினைக்கிறான். டைம் ரொம்ப ஓவர் நைட் ஆயிடுச்சு. மணி 1 இருக்கும். இருந்தாலும் அவன் கிளம்புறான். அவன் போற வழியில ஒரு காட்டுப்பகுதி இருக்கும். அதை கிராஸ் பண்ணி தான் அவன் போகணும். அந்த இடத்துல ஒரு வேலை செய்யாத சிக்னல் இருக்கும். அன்னைக்கு அந்த இடத்துக்கிட்ட போகும்போது அவனுக்கு ஸ்ட்ரேஞ்சா ஃபீல் ஆகுது. கரெக்டா சிக்னல் கிட்ட போகும்போது அவனோட வண்டி லைட் ஆஃப் ஆகுது. திடீர்னு சிக்னல் லைட் ஆன் ஆகுது. மேல பாக்குறான், ஒரு உருவம் சிக்னல் லைட் மேல உக்காந்துருக்கு. உடனே அவன் பயத்துல வேகமா வண்டியை ஓட்டுறான். டக்குன்னு அவன் பின்னாடி யாரோ உட்கார்ந்திருக்க மாதிரி இருக்கு. அவன் கத்துறான். திரும்பி கூட பார்க்காம வண்டிய முறுக்கிட்டு இருக்கான். பின்னாடி இருந்து ரெண்டு கை வந்து அவனோட கழுத்தை பிடிச்சி நெரிக்குது. அவன் மிரண்டு போயிட்டான். அந்த காட்டோட எல்லை பகுதிக்கு வெளியே போற இடத்துக்கிட்ட வண்டி வேகமா போகுது. அப்போ
இந்த காத்த விட்டு போகாத.
அப்படின்னு அவன் காதுல ஒரு பொண்ணோட குரல் கேக்குது. இருந்தாலும் அவன் அந்த காட்டோட எல்லையை தாண்டிட்டான். தாண்டின உடனே அவன் வண்டியோட முன்னாடி லைட் எரியுது. அவன் கழுத்தை பிடிச்சிருந்த அந்த கை காணாம போயிடுச்சு. இந்த சம்பவம் நடந்ததுல இருந்து அவன் நைட்ல டிராவல் பண்றதே விட்டுட்டான். நீங்க வாசுவா இருந்தா என்ன பண்ணிருப்பீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.